2 மாதம் நல்லா ரெஸ்ட் எடுத்து இப்போ காலையிலே எந்திரிச்சு சமைக்கணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. சட்டு புட்டுன்னு சமைச்சோமா, இந்த பிள்ளைங்களை கடத்தி ஸ்கூலுக்கு அனுப்புனோமா, அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்தோமா, அப்போ என்னத்தை சமைச்சு சீக்கிரமாக அனுப்பலாம், அது தானேங்க உங்கள் யோசனை. குயிக்காக சமைக்கிறதுக்கு நான் ஒரு ரெசிபி சொல்லவா? இது பேச்சுலர்ஸுக்கும் ரொம்ப ஈஸிங்க. சீசன்லேயே செஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோமா? அதுக்கு ஒரு சின்ன சைஸ் மாங்காய், அதை நம்ம இஷ்டப்படி எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். அதை அப்படியே அழுங்காமல் குலுங்காமல் மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிட்டு ஒரு சின்னதாக ஒரு இஞ்சிங்க, உங்களுக்கு உரப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாய், பச்சை மிளகாயோ இல்லை பட்டை மிளகாயோ, கொஞ்சமாக தேங்காய், மாங்காய் அதிகமாகவும் தேங்காய் கொஞ்சமாகவும் தாங்க இருக்கணும். இதில் முக்கியமானதை சேர்க்கணும் இல்லையா, அப்போ தானேங்க டேஸ்ட்டு வரும். கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து பல்சு முடலை நைஸாலாம் அரைச்சிடாதீங்க, கோச்சிக்க போகுது. கொஞ்சம் நைஸாகவே இல்லாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டு வந்துக்கலாங்க. அப்புறம் என்ன, சட்டு புட்டுன்னு சாதத்தை வச்சோமா, சமைச்சோமா, அதை ஒரு தட்டில் எடுத்து போட்டோமா, இந்த துவையலை உருட்டி அந்த சாதத்தை மேலே போட்டு பசைஞ்சு சாப்பிட்டா அடா அடா செம்மையாக இருக்குங்க. பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்குங்க. நான் சொன்ன மாதிரியே சட்டுன்னு சாப்பாடு ரெடி ஆகிடுச்சா? இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காதீங்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வயிறுகள் நிறையட்டும், மனங்கள் வாழ்த்தட்டும். நன்றி.